ஆரம்பத்தில் வானங்கள் அமைதியாக இருந்தன. பின்னர் திடீரென்று பூமியில் ஒரு ஆழமான அமைதி நிலவியது. சிலர் யோசிக்கத் தொடங்கினர், சிலர் பயந்தார்கள். காலம் நின்றது. நீதிக்கான தருணம் நெருங்கியது. விண்ணில் ஒரு எக்காள சத்தம் ஒலி பரவியது. ராஜாவின் ஒளி உலகத்தை மூடியது. ஒவ்வொரு இதயமும் அறிந்திருந்தது, நேரம் வந்துவிட்டது என்று. அவர் வருகிறார், கோபத்தில் இல்லை, ஒளியால் நிரம்பிய மகிமையுடன்.
நான் தான் வழி, சத்தியம், வாழ்வு. என்னிடம் வாருங்கள், பிதாவின் ஞானத்தைப் பெறுங்கள்.
சிலர் முன்னேறினர், இதயங்கள் ஒளிர்ந்தன. சிலர் பின்னோக்கி திரும்பினர், தங்கள் நிழல்களில் தொலைந்தனர்.
தேர்வு உங்களதே. நீதி தீர்ப்பு என்பது தண்டனை அல்ல, அது வெளிப்பட்ட உண்மையே.
இந்த கதை இன்னும் முடிவடையவில்லை. எபிசோட் த்ரீ உங்களை அழைக்கிறது. அதற்கு முன் please share, likes and subscribe for more videos.